நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி, சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி, கம்மா கரைய ஒசத்தி கட்டி கரும்பு கொலையில் வைக்கா வெட்டி, சம்பா பயிர பறிச்சு நட்டு தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்பும் உள்ள மறைஞ்சிருக்கு, நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்பும் உள்ள மறைஞ்சிருக்கு. அட காடு விளைஞ்சங்க மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம். காடு விளைஞ்சங்க மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம்.
அப்பப்பப்பா, ஒரே களைப்பா இருக்கு. விவசாயி தான் இந்த நாட்டில் சொல்றாங்க, முதுகெலும்புன்னு சொல்றாங்க. ஆனா நம்மளுக்கு முதுகெலும்பு உடைஞ்சதுதான் மிச்சம். நாங்க விளைவிச்ச தானியத்தை கூட எங்களால சாப்பிட முடியல. நாங்களும் ஏழையாக தான் இருக்கோம். பசிச்சா சோறுக்கு பதிலா எலியத்தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். விவசாயி நிறையா பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. விவசாயிக்கு மரியாதையே இல்லை. விவசாயி பல இடத்துல போராடுறாங்க. ஆனா யாரும் காது கொடுத்து கேட்குற மாதிரி இல்லை. இந்த போராட்டம்ல யாருக்காக? எல்லாம் உங்களுக்காகத்தான். நாங்க சேத்துல காலை வச்சாதான் நீங்க சோத்துல கைய வைக்க முடியும். எங்களுக்கு மார்வேடமே தேவையில்லை. நாங்க காலையிலயும் இப்படித்தான் இருப்போம், மத்தியானமும் இப்படித்தான் இருப்போம், ராத்திரியும் இப்படித்தான் இருப்போம். விவசாயத்தை காப்போம், விவசாயியை காப்போம், இயற்கை விவசாயத்தை காப்போம். வாழ்க விவசாயி. நன்றி, வணக்கம்.
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.